வணக்கம். ஜோதிடத்துல ராசியும் லக்னமும் ஒருத்தரோட வாழ்க்கைய தீர்மானிக்கிற ரொம்ப முக்கியமான விஷயங்கள்னு சொல்லலாம். ஒரு ஜாதகத்துல லக்னம்ங்கிறது நம்மளோட உயிரையும் ராசிங்கிறது உடலையும் குறிக்கும்.
ஆமாங்க, நம்ம பிறக்கிறப்ப கிழக்கு திசையில எந்த ராசி தெரியுதோ அதுதான் நம்மளோட லக்னம். இது 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாறும். அதனால ஒரு நாளைக்கு 12 லக்னங்கள் மாறி மாறி வரும். அதனால தான் லக்னம் ரொம்ப துல்லியமான தகவல்களை கொடுக்குன்னு சொல்றாங்க.
சரியா சொன்னீங்க. லக்னம் ஒருத்தரோட குணாதிசயங்கள், உடல் அமைப்பு, மனசு எப்படி இருக்கும், அவரோட செயல்பாடுகள், ஆயுசு, எதிர்காலம்னு எல்லாத்தையும் சொல்லும். ராசிங்கிறது நம்ம பிறக்கிறப்ப சந்திரன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் நம்ம ராசி. சந்திரன் ஒரு ராசியில 2.25 நாள் இருப்பாரு. அதனால ஒரே ராசியில நிறைய பேர் பிறந்திருக்கலாம்.
சந்திரன் மனசுக்கு அதிபதின்னு சொல்றதால ராசி நம்மளோட மனநிலை, எண்ணங்கள், உணர்வுகளை பத்தி சொல்லும். தினமும் பார்க்குற ராசி பலன் கூட இந்த சந்திர ராசியை வச்சுதான் சொல்லுவாங்க. ஜோதிட ரீதியா பார்த்தா லக்னம் தான் ஒருத்தரோட முழு வாழ்க்கையும் தீர்மானிக்கிற முக்கிய காரணி.
ஆமாங்க, நம்மளோட ஆளுமை, சிந்தனை, செய்யற வேலைகள், அதிர்ஷ்டம்னு எல்லாத்துலயும் லக்னம் தான் முக்கிய பங்கு வகிக்கும். ராசி அதுக்கு துணையா செயல்படும். ஒருத்தருக்கு லக்னமும் ராசியும் ரெண்டும் நல்லா இருந்தா அவரோட வாழ்க்கை நல்ல முன்னேற்றமா இருக்கும்.
மேலும் லக்னம் மற்றும் ராசிக்கு அதிபதியான கிரகங்கள் ஜாதகத்துல எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கணும். ஒரு கிரகம் லக்னப்படி கெடுதல் பண்ற மாதிரி இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் நல்ல பலன்களை கொடுத்தா அந்த கெடுதல் குறைஞ்சு நல்லதாவே மாற வாய்ப்பு இருக்கு.
அதனாலதான் ஒரு ஜாதகத்தோட பலனை முழுமையாவும் துல்லியமாவும் தெரிஞ்சுக்க லக்னம் மற்றும் ராசி ரெண்டையும் சேர்த்து பார்க்கணும். இப்போ நாம ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னக்காரர்களோட தனித்தன்மைகள், அவங்க வாழ்க்கையில நடக்கிற முக்கியமான விஷயங்களை பத்தி விரிவா பார்க்க போறோம். இந்த பதிவை முழுசா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போதான் நம்ம போடுற ஒவ்வொரு புது பதிவும் உங்களுக்கு உடனே தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம். மச்சான், உன் ஜாதகத்தை பார்த்தேன். சிம்ம லக்னம், கன்னி ராசி. இது சாதாரண காம்பினேஷன் இல்ல. ராஜாவும் மந்திரியும் ஒரே உடம்புல இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு அமைப்பு இது.
அடேங்கப்பா, பில்டப் பலமா இருக்கே. ஆனா பொதுவா சிம்மம்னாலே கெத்துன்னு சொல்லுவாங்க. கன்னி ராசி கொஞ்சம் சாதுவாச்சே.
அங்கதான் நீ தப்பு கணக்கு போடுற. சிம்ம லக்னம் உனக்கு ஒரு ராஜ கம்பீரத்தை கொடுக்கும். நீ உள்ள நுழையும் போதே ஒரு கெத்து தெரியும். ஆனா கன்னி ராசி உனக்கு பயங்கரமான மூளைய கொடுக்கும். பார்க்க அதிரடியா தெரிஞ்சாலும் நீ எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் பயங்கர ஷார்ப்பா கணக்கு போட்டுதான் இருக்கும். அவசரப்பட்டு எதையும் செய்ய மாட்ட. ஆனா செஞ்சா அதுல ஒரு பிசிறு இருக்காது.
கரெக்ட் மச்சான். நான் எதையும் பிளான் பண்ணாம செய்ய மாட்டேன். ஆனா எனக்கு இருக்கிற ஒரு கெட்ட பழக்கம், மத்தவங்க பண்ற தப்ப சட்டுன்னு கண்டுபிடிச்சிருவேன்.
அது உன் ராசி குணம். உன்னோட ரெண்டாவது வீடு வாக்குஸ்தானம் கன்னி ராசியா வருது. அதனால நீ மனசுல பட்டத முகத்துக்கு நேரா பட்டுன்னு பேசிடுவ. அதுவும் நீங்க பேசினா லாஜிக் இருக்கும். ஆனா மத்தவங்களுக்கு அது குத்துற மாதிரி இருக்கும். குறிப்பா ஃபேமிலிக்குள்ள இந்த அதிகாரத்தை கொஞ்சம் குறைச்சிக்கணும். வீட்ல எல்லாரும் நீ சொல்றபடிதான் கேட்கணும்னு நினைப்ப.
ஆமா, வீட்டை நிர்வகிக்கிறதுல நான் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் தான். சாப்பாடு விஷயத்துல கூட எனக்கு காம்ப்ரமைஸ் பிடிக்காது.
நீங்க ஒரு ஃபுட்டியாச்சே, ருசி இல்லனா தட்டு தூக்கி வீசிருவீங்க. சரி, கெரியர் பக்கம் வருவோம். சிம்ம லக்னக்காரங்க பொதுவா யார்கிட்டயும் கை கட்டி வேலை பார்க்க விரும்ப மாட்டாங்க. அப்படியே வேலைக்கு போனாலும் கவர்மெண்ட் வேலை இல்லனா பெரிய அதிகார பதவி, அதாவது டாப் மேனேஜ்மெண்ட் தான் செட் ஆகும். சாதாரண கிளர்க் வேலையெல்லாம் உனக்கு சரிப்பட்டு வராது.
உண்மைதான். எனக்கு யாராச்சும் ஆர்டர் போட்டா பிடிக்காது. நானே ஒரு பிசினஸ் பண்ணலான்னு இருக்கேன்.
தாராளமா பண்ணலாம். நிர்வாகத் திறமை உனக்கு ரத்தத்திலேயே இருக்கு. ரியல் எஸ்டேட், தங்கம், அரசியல் இல்லனா ஆடிட்டிங் ஃபீல்டு உனக்கு செம்ம லாபம் தரும். ஆனா ஒரு விஷயம், வேலைக்காரங்கள ரொம்ப கசக்கி பிழுவ. நான் எவ்வளவு உழைக்கிறேன், நீங்க ஏன் சும்மா இருக்கீங்கன்னு அவங்க கிட்ட கோபப்படுவ. பார்ட்னர்ஷிப் உனக்கு செட் ஆகாது. சிங்கிள் லைன் மாதிரி தனியா பண்றதுதான் பெஸ்ட்.
பண விஷயத்துல நான் எப்படி கொஞ்சம் ஆடம்பரமா செலவு பண்ணுவேன்னு வீட்ல சொல்றாங்க.
அது உன் லக்னத்தோட குணம். காரு, பங்களா, நல்ல துணின்னு உனக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸ் மெயின்டைன் பண்ணுவ. அதுக்காக செலவு பண்ண யோசிக்க மாட்ட. ஆனா அதே சமயம் தேவையில்லாம 10 ரூபாய் செலவானா கூட உனக்கு கோபம் வரும். உன் ராசி அதிபதி புதன் தனஸ்தானத்திலேயே இருக்கிறதால பணப்புழக்கத்துக்கு பஞ்சமே இருக்காது. கையில காசு இல்லைன்னா கூட உன் கௌரவத்துக்காக எங்கிருந்தாவது பணம் வந்து சேரும்.
சூப்பர். ஆனா உடம்புல அப்பப்போ சின்ன சின்ன தொந்தரவு வருது, அது ஏன்?
சிம்மம்னா முதுகுத்தண்டு, இதயம். கன்னினா நரம்பு, வயிறு. நீங்க சின்ன விஷயத்துக்கு கூட ஓவரா யோசிச்சு ஸ்ட்ரெஸ்ஸை ஏத்திக்கிறீங்க. அது முதுகு வலியில கொண்டாந்து விடும். கோபத்தை குறைச்சாலே பாதி நோய் போயிடும். முக்கியமா கரெக்ட் டைம்க்கு சாப்பிட, அல்சர் வராம பாத்துக்கோ.
குழந்தைங்க விஷயம்?
நீங்க பாசக்கார அப்பா தான், ஆனா வெளிய காட்டிக்க மாட்டீங்க. மிலிட்ரி ரூல் போடுவீங்க. உங்க குழந்தைங்க ரொம்ப அறிவாளியா படிப்புல டாப்பா வருவாங்க. ஆனா அவங்க கிட்ட கொஞ்சம் இரக்கமா நடந்துக்கோ. ரொம்ப ஸ்ட்ரிக்ட் வேணாம்.
டிராவல் பண்றது பிடிக்குமா எனக்கு?
பிடிக்கும். ஆனா லோக்கல் பஸ்ல எல்லாம் போக மாட்டீங்க. சொகுசு பயணம் தான் உங்களுக்கு பிடிக்கும். கார்ல ஏசி போட்டுட்டு ஜாலியா போகணும்னு நினைப்பீங்க. டிராவல் பிளான் பண்றதுல நீங்க கில்லாடி. தங்குற ஹோட்டல் சாப்பாடெல்லாம் தரமா இருக்கணும்னு முன்னாடியே புக் பண்ணிடுவீங்க.
எல்லாம் கரெக்டா இருக்கு. கடைசியா ஒரு டிப்ஸ் சொல்லு.
உனக்கு இருக்கிற ஒரே எதிரி ஈகோவும் விமர்சனம் பண்ற குணமும் தான். அதை விட்டா நீங்க தான் ராஜா. ஞாயிற்றுக்கிழமை சூரிய நமஸ்காரம் பண்ணு, புதன்கிழமை பெருமாளை கும்பிடு. உங்களோட அந்த தன்னம்பிக்கை மட்டும் குறையாம பாத்துக்கோங்க. நீங்க தொடறது எல்லாம் வெற்றி தான்.
செம்மையா சொன்ன மச்சான். இந்த ஈகோ மேட்டர்ல மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துறேன். தேங்க்ஸ்டா.
நன்றி. நான் இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாம் பொதுவான பலன்கள் மட்டும்தான். உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து சில விஷயங்கள் மாறுபட வாய்ப்பிருக்கு. ஆனாலும் நான் சொன்ன பெரும்பாலான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும்னு நம்புறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நான் அடுத்து பாகம் 2 எடுக்க தயாரா இருக்கேன். பாகம் 2 வேணும்னா பாகம் 2ன்னு டைப் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் பாகம் 2 கேட்டா சீக்கிரமே பாகம் 2 வீடியோவை பதிவு செய்யறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனா வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.